மத்திய அரசு, ஒன்றிய சர்க்கார் இன்றைக்கு தமிழகத்திற்கு பல்வேறு நிலையில் பல்வேறு பாதகங்களை செய்து கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். வெள்ளம் எந்த அளவுக்கு சென்னையை நெல்லையை மிகப்பெரிய அளவில் பாதித்தும் கூட பத்து பைசா இதுவரை மாநில ஒன்றிய அரசு மாநில இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநில அரசுக்கு உதவி செய்ய முன்வரவில்லை. மெட்ரோ ட்ரெயின் இன்னைக்கு நகர வளர்ச்சியினுடைய ஒரு முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய மெட்ரோ ட்ரெயினுக்கு மத்திய அரசு கொடுக்க வேண்டிய அந்த தொகையை இதுவரை ஒதுக்கவில்லை. அது மட்டுமல்ல, கல்வியில் இன்றைக்கு நம்முடைய
எழுதப்பட்டது காவியம். அதுல கூட அவர் உருப்படியா இல்லை. தன் மனைவியே ராவணன் கடத்தி கடத்திட்டு போனான்னு ஒரு கதை. அது கூட்டு கொண்டு போன ராவணன் அவளை கைப்படாம வைத்திருந்து அனுமதி இல்லாமல் தொடக்கூடாதே அவருக்கு வைத்திருந்து ஒரு தமிழ் மானத்தை காப்பாற்றினவன் ராவணன். அந்த மனைவியை சந்தேகப்பட்டு நெருப்புல இறக்கி விட்டவன் ராவணன். இதுல எவன் நல்லவன்? அந்த ராவணனை பின்தொடர்ந்து நம்மளுக்கு தெய்வம் நிறைய இருக்கு. இதோ கருமாயமா இருக்காங்க, முத்துமாயமா இருக்காங்க, நிறைய சாமி இருக்காங்க. நாங்க அவங்கள பார்த்துக்கிறோம். நீ கொண்டு வர ராமன் எங்களுக்கு வேணாம். அதனால அது தெளிவா இருக்கும். அந்த பாரத பிரதமர் மோடி அவர்கள் திமுக அழிக்கணும்னு சொல்றாரு. நினைச்சவங்க எங்க எங்க போயிட்டான். அவருக்கு தெரியல ஒன்றும், அவருக்கு அனுபவம் கம்மி. தமிழ்நாட்டில் வந்து அங்க ஏமாளி மக்களை வச்சு அந்த வடநாட்டில் காத்த விட்டுருக்காரு. அவர் பணத்தை வச்சு தெளிவாயிட்டாங்க. இப்போ அதிக போராட்டம் நடக்குது வடநாட்டில், அதிகமான போராட்டம் நடக்குது. இந்த மீடியா மறைக்குது. மீடியா வந்து எதையும் நமக்கு காமிக்கிறது இல்லை. மீடியா மிரட்டி மிரட்டி வச்சிருக்கான், காமிக்கிறது இல்லை. அதனால இந்த இந்த தேர்தல் இந்த தேர்தல் ஏற்கனவே மீடியா சொல்லிட்டாங்க, தமிழ்நாட்டில் யார் அதிகமாக ஜெயிப்பாங்கன்னு ஓப்பனாக சொல்லிட்டு இருக்காங்க. அதிகம் ஒரு நாற்பது இடத்தையும் திமுக வெற்றி பெறும் என்று சொல்லியாச்சு. முயற்சி பண்ணாங்க, வந்து வந்து காமிச்சு முயற்சி பண்றாங்க, ஏத்துக்கவே மாட்டாங்க. நீங்க எத்தனை தர மக்கள்லாம் எல்லாம் கோயிலுக்கு போவாங்க. ஆனா பெரியார் ஒரு சொல்லு சொன்னா பெரியார் கூட தான் நிற்பாங்க. நம்ம மக்கள் மனசு இப்ப நம்ம துணைச்செயலர் அவர்களை மாவட்ட துணைச்செயலர் மூத்தவரை சொன்னாங்க, நம்மளை படிக்க வச்சாங்க படிக்க வச்சாங்க, தெளிவுபடுத்தி வச்சிருக்காங்க. தந்தை பெரியாரும் டாக்டர் அம்பேத்கர் நம்ம அந்த அண்ணாவும் டாக்டர் கலைஞர் அவர்களும் தொடர்ந்து தமிழ் மக்களுக்காக செயல்பாட்டை செய்து மக்களுக்காக கஷ்டம்
ஜாதி சாதி பாரம்பரியம் சேர்த்து வச்சு மதங்களை வைத்து எல்லா மதங்களும் சமமாக ஒரு பக்குவத்தை மக்களுக்கு மனசில் உகந்திருக்காங்க. இது யாருடைய செயலும் ஈடுபடாது. அவங்க அவங்களுடைய கணக்கு பொய் கணக்காகும்.
அதனால இங்கு தொடர்ந்து இங்க.
மத்திய அரசு, ஒன்றிய சர்க்கார் இன்றைக்கு தமிழகத்திற்கு பல்வேறு நிலையில் பல்வேறு பாதகங்களை செய்து கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். வெள்ளம் எந்த அளவுக்கு சென்னையை நெல்லையும் மிகப்பெரிய அளவில் பாதித்தும் கூட பத்து பைசா இதுவரை மாநில ஒன்றிய அரசு மாநில இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநில அரசுக்கு உதவி செய்ய முன்வரவில்லை. மெட்ரோ ட்ரெயின் இன்னைக்கு நகர வளர்ச்சியினுடைய ஒரு முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய மெட்ரோ ட்ரெயினுக்கு மத்திய அரசு கொடுக்க வேண்டிய அந்த தொகையை இதுவரை ஒதுக்கவில்லை. அது மட்டுமல்ல, கல்வியில் இன்றைக்கு நம்முடைய அவருக்கு அதிக நேரம் கொடுக்க வேண்டிய தேவையும் அவசியம் இருக்கிறது. நான் நிறைய உங்ககிட்ட அடிக்கடிக்கு பேசிக்கிட்டு இருக்கேன். நேரத்தை மார்ச் ஆறுக்குள்ள தேர்தல் ஆணையத்திடம் அதை ஒப்படைத்து, பத்திரிகையில் ஒப்படைத்து அதை ஆவணப்படுத்தி சுப்ரீம் கோர்ட்டுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று மார்ச் ஆறுக்குள்ள செய்யணும்னு சொன்னாங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டுடைய அந்த தீர்ப்பையே மதிக்காமல் இன்று வரை அந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிலிருந்து அந்த தகவல் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இதுவரை தரப்படவில்லை. நீதிமன்றத்தில் அதுக்கான விவாதங்கள் சென்று கொண்டிருக்கிறது. இது என்ன, யாருக்கு எவ்வளவு பணம் கொடுத்திருக்கீங்க, யாரு வாங்கினா, யாருக்கு அந்த பணம் அக்கௌண்ட்ல இருந்து நீங்க வந்து ஒரு ஒரு கட்சிக்கும் பகிர்ந்து கொடுத்தா கூட அந்த கட்சிக்கு இந்த கட்சிக்கு இதுல இருந்து டிரான்ஸ்பர் ஆயிருக்கு அப்படின்றது தெளிவா தெரிஞ்சிடும். ஒரு பேரர் செக் பத்து செக்கு நான் கொடுத்தா கூட அது யார் யார் மூலியமா அந்த பணம் டிரான்ஸ்பர் ஆயிக்குன்னு ஈஸியா தெரியக்கூடிய ஒரு நாள்ல கொடுக்கக்கூடிய ஆவணம். ஆனால் எதுக்கு இதை சொல்றேன்னா, இன்றைக்கு மக்கள் பணத்தை போட்டு வந்திருக்கக்கூடிய அந்த பேங்க் மக்கள் பணத்தை வாங்கி அடுத்தவர்களுக்கு லோன் மூலியமாகவும் கடன் உதவி செய்து அதில் வட்டியை பெற்று வாடிக்கையாளர்களுக்கு அந்த லாபத்தை கொடுத்து ஒரு நிறுவனமாக இன்றைக்கு அரசின் தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்புகளில் ஒன்றான இன்றைக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய இன்னைக்கு இந்த ஸ்டேட் பேங்க்ல இருந்து சுப்ரீம் கோர்ட் கேட்டா கூட அந்த தகவலை தர மறுத்திருக்கார்கள் என்று சொன்னால், இந்தியாவில் உள்ள தன்னாட்சி அதிகாரம் பெற்ற எல்லா அமைப்புகளும் இடியிலிருந்து சிபிஐலிருந்து உளவுத்துறையிலிருந்து எல்லா துறைகளும் இன்றைக்கு நீதிமன்றங்களோட உள்பட எல்லாம் இன்றைக்கு பேங்க் மட்டும் கிடையாது, எல்லா இடங்களிலும் இன்றைக்கு பாசிச பாஜகவுடைய சங்கிகள் கூட்டம் உள்ளே நுழைந்திருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்ட அந்த நிலையில் எல்லா இடத்திலேயும் ஊழலை முளைத்துவிட்டு இன்றைக்கு
வாங்க குட்டி, வாங்க குட்டி.
அண்ணா வழி செல்வோம், பெரியார் வழி செல்வோம், கலைஞர் வழி செல்வோம், தளபதியோடு இருப்போம், உதயநிதியை பிரம்மாண்டு நாம் காப்போம், நம்முடைய மாசு போன்று உழைத்துக் கொண்டிருப்போம். நன்றி, வணக்கம். வாங்க குட்டி, வாங்க குட்டி.
மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற பாட்சாவுக்கு என்னுடைய நன்றியினையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பாட்சாவை பொறுத்த வரைக்கும் எதை பண்ணாலும் ரொம்ப சிறப்பாக பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ந்த நண்பர். இப்போதான் நான் ஒரு நிகழ்ச்சியில் சொல்லிட்டு வந்தேன், எனக்கு ஒரு தம்பி தான் ஒரிஜினலாக. பாட்சா மாதிரி நிறைய தம்பிங்க ஒவ்வொரு பகுதியிலையும் ஒரு ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க. அந்த வகையில் சைதாப்பேட்டையில் எடுத்துக்கினா எனக்கு சைதாப்பேட்டையில் ஒரு இன்னொரு கூட பிறந்த தம்பின்னா அது நண்பர் பாட்சா. அந்த வகையில் நண்பர் பாட்சாவும் இந்த சிறப்பான கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய மனமகிழ்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்றைக்கு நண்பர் துரைராஜ் அவர்கள் இந்த வட்டத்தின் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் ஆனதுக்கு அப்புறம் அதாவது காலங்காலமாக முடியாத விஷயங்கள்லாம் தீர்த்து வச்சுட்டு வர்றாரு. எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். இப்போ நம்ம மசூதி காலனிலெல்லாம் எந்த மழை வந்தாலும், சின்ன மழை வந்தாலும் பெரிய பாதிப்பு இருக்கும். சாக்கடை அடுப்பு அந்த மாதிரி நிறைய இருந்துனே இருந்தது. அதுக்கு இன்னைக்கு ஒரு தீர்வுன்னா அந்த இடத்துல நமக்கு கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான இடம் இல்லாமல் இருந்தது. ஒரு மினி பம்பிங் ஸ்டேஷன் போட்டால் தான் அந்த இடத்துல வந்து அதுக்கு தீர்வு. இப்போ நண்பர் துரைராஜ் வந்து அவருக்கே இருக்கிற தனித்துவமான ஒரு தன்மை, அங்கே இருக்கிற அசோசியேஷனோடு பேசி ஒரு இடத்த, அசோசியேஷன் சொந்தமான இடத்த வாங்கி அந்த பொதுவான இடத்துல ஒரு மினி பம்பிங் ஸ்டேஷனை கட்டி இன்னைக்கு அதுக்கு ஒரு தீர்வு. உண்மையிலேயே அந்த தீர்வு வேற யார் நினைச்சிருந்தாலும் நடந்திருக்காது. நண்பர் துரைராஜ் அவருடைய தனிப்பட்ட உழைப்பு, அவருடைய அது மாதிரி அவர் இந்த வட்டத்தின் மாநகராட்சி மன்ற உறுப்பினராக பொறுப்பேற்று நீண்ட கால பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கண்டுன்னு வர்றாரு. இப்போ இந்த நேரு நகர் கூட போன வாரமும் நானும் துரைராஜும் உட்காந்து பேசும்போது சொன்னேன், துரை நான் எனக்கு ஒரே ஒரு சின்ன குறை என்ன, ஏன்னா நான் எல்லாம் நிறைய தான் பண்ணுறேன், சைதாப்பேட்டையில் நானூற்றி முப்பது கோடி ரூபாய்க்கு நான் ஆஸ்பத்திரி கட்டி கொடுத்துருக்குறோம், இதை விட பெரிய விஷயமான்னாரு. நானூற்றி முப்பது கோடி ஆஸ்பத்திரி கட்டிருக்கு. தமிழ்நாட்டிலே ரெண்டாவது பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அதுதான், ஆயிரம் படுக்கைகளோடு இருக்குது. இன்னைக்கு ஒரு பெரிய தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவே ஏறெடுத்து பார்க்குற மாதிரியான ஒரு மருத்துவமனை. அதே வளாகத்தில் வளாகத்தில் வந்து அறுபது வயசு தாண்டினவங்களுக்கான ஒரு மருத்துவமனை இருக்குது. அந்த மருத்துவமனை இந்தியாவில் முதல் பிரத்யேக வயது மூத்தவர்களுக்கான மருத்துவமனை. இதெல்லாம் சந்தோஷம்தான். சைதாப்பேட்டை மார்க்கெட் ஆஸ்பத்திரி ஒரு நூற்றி இருபது வருஷத்து பழமையான ஆஸ்பத்திரி. இப்போ அப்போ அங்கே ஐம்பது கோடி ரூபாயில் வேலை நடக்குது. இரநூறு பெட்டு புதிய ஹாஸ்பிட்டல் கட்டினுக்கிறோம். இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமானதான். இதெல்லாம் நடக்காதது நடக்குதுங்கிறது ரொம்ப சந்தோஷம்தான். ஆனாலும் ஒரு குறைன்னு என்னன்னு கேட்டார் துரை. அப்போ நான் சொன்னேன், இந்த நேரு நகருக்கு பட்டா வாங்கி கொடுக்கறது எப்படியாவது வாங்கி கொடுக்கணும். ஏன்னா போன எலெக்ஷன் முன்ன எலெக்ஷன் தெரியும் உங்களுக்கு, ரெண்டாயிரத்தி பதினாறில் அதுக்கப்புறம் இருபத்தொன்னுலாம் அதிமுககாரங்க மேயராக இருக்கிறப்பவே மேயர் கடிதத்தையே வீட்டு வீட்டுக்கு கொடுத்தாங்க, நாங்கள் வந்து பட்டா கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நாம் வந்து உறுதி சொல்லியிருக்கிறோம், எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு. அந்த வகையில் நண்பர் துரைராஜிகளை சொன்னேன், எப்படியாவது நம்ம நேரு நகருக்கு பட்டா வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். இது ஒரு சிக்கல் உங்களுக்கு தெரியும், அரசாங்க இடமா இருந்தால் அஞ்சு நிமிஷம் தான் பட்டா வாங்குறதுக்கு, இதில் வந்து எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் இது ஒரு தனியாருக்கு சொந்தமான இடமா இருக்கிறதால அதில் இந்த லீகல் அது சட்டப்பூர்வமான விஷயங்கள்லாம் இருக்குது, அதை ஆராய்ஞ்சு நிற்கிறோம். இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு, நாளைக்கு இல்லைனாலும் நாளன்னைக்கு உறுதியாக சொல்கிறேன், ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்குள்ள நம்ம நேரு நகருக்கு நேரு நகரின் பிரச்சா பட்டா பிரச்சனைக்கு தீர்வு கண்டே தீர்வோம். என்னதான் சைதாப்பேட்டைக்கு சுற்றி சுற்றி நல்லது பண்ணாலும் இந்த நேரு நகர், சாமியார் தோட்டம், ஒவ்வொரு ஒரு சில இடங்கள் சைதாப்பேட்டையில் இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து பட்டா வாங்கி கொடுக்கறதுங்கிறது எங்களுடைய பெரிய லட்சியம். ஈக்காட்டு தாங்கல்ல கூட இந்த ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு பட்டா இல்லாமல் இருக்குது. அதெல்லாம் இப்போ நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர் தலைமையில் ஒரு அஞ்சாறு துறை செயலாளர்களோடவும் ஒரு அஞ்சாறு துறை அமைச்சர்களோடவும் ஒரு போன மாதம் கூட்டம் நடத்தி அதுக்கெல்லாம் வந்து இப்போ தீர்வு காண காணப்பட போகிறோம். அதாவது இது ஏற்கனவே கலைஞர் பட்டான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பட்டா வந்து பதிவேற்கம் பதிவேட்டில் ஏற்றாமல் இருந்தாங்க, அதுக்கெல்லாம் தீர்வு வரப்போகுது. இந்த நத்தம் புறம்போக்குக்கும் பட்டா கொடுக்குற அந்த வேலை சிட்டி தவிர்த்து கிராமப்புறங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, சிட்டிக்கு மட்டும் பண்ணணும்னு அந்த கோரிக்கையை வச்சுருக்கிறோம். ஒரு சில இடங்கள்ல வந்து அந்த லேண்டை வந்து கிளாசிஃபிகேஷன் மாற்றணும் அப்படிங்கிற மாதிரியான அந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு வச்சுருக்கிறோம். இப்போ பெருங்குடி பக்கத்தில் கல்லுக்குட்டைன்னு ஒரு இடம், ஒரு பதினஞ்சாயிரம் வீடு, அது வந்து டோட்டுக்கு டைரக்டரேட் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன் அந்த நிர்வாகத்துக்கு சொந்தமான இடம். சரி, அவங்க கையில் பேசி அவங்களுக்கு மாற்று இடம் கொடுத்து அவங்களுக்கு அங்கே பட்டா கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய சென்னையில் இந்த தீராத பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காணலாம் அப்படிங்கிற முடிவு எடுத்தாலும் கூட இந்த நேரு நகருக்கு இருக்கிற ஒரு சிக்கல்ங்கிறது இது தனியாருக்கு சொந்தமான இடங்கிறது தான். நண்பர் துரையோடவும் பாட்சாவோடவும் டெஃபினட்டாக உட்காந்து பேசி சம்மந்தப்பட்டவர்களை அணுகி அரசு ரீதியாக மா மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை கொண்டு ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்குள்ளே இதுக்கு எப்படியாவது பட்டா பெற்றுத் தருவதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்வோம் என்பதை பாட்சா நடத்துகிற இந்த நிகழ்ச்சியில் ஒரு சூழலாக சூழலாகவே எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இப்போ வந்து நம்ம இந்த மடுவங்கரையை பொறுத்த வரைக்கும் இப்போ உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், மணியாயிருச்சு, எம்பி மேடம் வந்துன்னு இருக்காங்களாம் உங்களெல்லாம் பார்க்கறதுக்கு. இருந்தாலும் கூட உங்களை அது வரைக்கும் காக்க வைக்க விரும்பலை. இந்த கூட்டத்தை பொறுத்தவரை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற இனிய நண்பர் பாட்சா அவர்களை மீண்டும் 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 பாராட்டி இவ்வளவு நேரம் காத்துக் கொண்டிருக்கிற உங்களுக்கு என்னுடைய நன்றியினை சொல்லி இனி அண்ணன் நாத்திக நாகராஜ் அவருடைய பேச்சை மீண்டும் ஒரு கூட்டத்தில் சைதாப்பேட்டையில் மீண்டும் கேட்கிற வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.